கருஞ்சீரகம்னு ஒன்று இருக்குது. கருஞ்சீரகம் கார்போக அரிசின்னு சொல்லுவாங்க. கார்போக அரிசி சில பேருக்கு தோலில் வந்து லேசாக குப்பளங்கள் உண்டாக்கிரும். அதனால் வெறும் கருஞ்சீரக பொடியை வந்து நல்லா எலுமிச்சம்பழச்சாறில் குழச்சி அதை வெளியே நம்ம போட்டாலும் அதுவும் பூஞ்சையை வந்து நிறையா போக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தான் வேப்பலை அரைச்சி போடுறது. குப்பமேனி இலைன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக வயலோரங்களில் வரக்கூடிய அந்த குப்பமேனி இலை, வெட்டுக்காய பூண்டு, வெட்டுக்காய பூண்டை வந்து தலை தட்டி காயின்னு சின்ன பிள்ளைகளில் விளையாடுவோம். அந்த செடி மேலே தட்டினோன்னா அந்த தலை மட்டும் வந்து விழும். அந்த வெட்டுக்காய பூண்டு இலை இதெல்லாம் சாறு மாதிரி எடுத்து இல்லை வந்து கையிலேயே கசக்கி இந்த ஃபங்கஸ் மேலே போட்டால் அதுவும் அந்த பூஞ்சையை உடனே போயிடும். மேலுக்கு குளிப்பதற்கு நம்ம முகப்பருக்கு பேசும்போது சொல்கிற அதே குளியல் சூரணம்னு சொல்லுவோம், இல்லைன்னா வந்து நலுங்கு மாவுன்னு சொல்லுவோம். இந்த நலுங்கு மாவுங்கிற அந்த பாசிப்பருப்பு மாவில் வெட்டி வேறு, விலாமிச்ச வேறு, கோரக்கிழங்கு, சீமை கிச்சிலி கிழங்கு, இந்த கருஞ்சீரகம், அப்புறம் வந்து வேப்பலை இதெல்லாம் சேர்த்து வேணும்னா கொஞ்சம் சீமகத்தி இலையும் உலர்த்தி பொடி பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு பாத்ரூமில் இதை டப்பாவில் வச்சுக்கிட்டு மேலே தேய்க்கிறதுக்கு அந்த தேமல் பகுதியிலெல்லாம் தேய்ச்சி அரை இடுக்கில் இருந்தாலும் ஆக்சில் இருந்தாலும் அதை வைத்து தேய்ச்சி குளித்தோன்னா முழுமையாக இந்த பூஞ்சை போயிடும். ஆரம்பத்திலே இதை பார்த்து இனங்கண்டறிஞ்சு அதற்கான உணவு, அதற்கான வெளிப்பூச்சிகள் போட்டோன்னா இது உடம்பெல்லாம் பரவாது. வேறு கருந்திட்டுகளாகவோ வேறு நோய்களாகவோ.